பாரதியைப் போல் ஒரு கவிஞனை காலம் அவ்வளவு எளிதில் கண்டுவிட முடியுமா? அடுத்த வேளை சோற்றுக்கு வழியற்று நின்றவன்தானே அவன். செல்லம்மாள் பக்கத்து வீட்டிலே போய் பாத்திரம் ஏந்தி அரிசி பிச்சை கொண்டு வந்தால்தான் உலை பொங்கும் என்ற நிலை. அவன் மகள் சகுந்தலா மரண வாசலில் நிற்கிறாள் கடும் காய்ச்சல் கண்டு. அதற்கு உரிய மருத்துவ சிகிச்சை தருவதற்கு கூட காசில்லாமல் வீட்டில் பராசக்தியின் முன்னால் அமர்ந்து கண்ணீர் விட்டவன் தானே அவன். அந்த பாரதி பிள்ளையார் கோவிலில் போய் நிற்கிறான். நாமும் பிள்ளையார் கோவிலுக்கு போகிறோம், எல்லா கோவிலுக்கும் போகிறோம். என்றைக்காவது நாம் அடுத்தவருக்காக பிரார்த்தனை செய்து பழக்கமுண்டா? அடுத்த வேளை சோற்றுக்கு வழியில்லாத நிலையிலும் அந்த பாரதி பிள்ளையார் கோவிலில் போய் நிற்கிறான். எனக்கு சோறு இல்லை, சோறு கொடு என்று அவன் கேட்கவில்லை, பணம் கொடு என்று கேட்கவில்லை, என் மகளுக்கு நல்ல வரன் கொடு என்று கேட்கவில்லை. அவன் என்ன கேட்கிறான்? பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். பிள்ளையாரப்பனே, இதுவரையில் உன் முன்னாலே வந்து எவனும் பேசாததையும் எவனும் கேட்காததையும் நான் பேசுவதற்கும் கேட்பதற்கும் வந்திருக்கிறேன், செவி கொடுத்து கேள் என்றான். பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புல் பூண்டு இவையாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்து இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும் தேவதேவா. நானாகாசத்து நடுவே நின்று நான் பூமண்டலத்தில் அன்பும் பொறையும் விளங்குக, சாவும் நோவும் நீங்கி சார்ந்த பல்லுயிர் அனைத்தும் இன்பமுற்று வாழ்க என்பேன். நீயும் நின் திருச்செவி கொண்டு திருவுளம் இறங்கி அங்கனே ஆகுக என்பாய் ஐயனே. இதற்கு பெயர்தான் பிரார்த்தனை. சக மனிதனுக்காக, சமூக நலனுக்காக பிரார்த்திக்க வேண்டும். நானும் பிள்ளையார் கோவிலுக்கு போனேன் படிக்கிற பொழுது. பிள்ளையாரப்பனே, உன் அருளால் நான் நன்றாக படிக்க வேண்டும் ஒரு விண்ணப்பம் வைத்தேன். பிள்ளையார் அருள் பாலித்தார். ஓரளவுக்கு படித்து முடித்தேன். பிறகு அந்த பிள்ளையார் கோவிலுக்கு மீண்டும் போனேன். பிள்ளையாரப்பனே, உன் அருளால் படித்தேன், இப்போது நான் ஒரு தொழில் செய்ய வேண்டும், நீதான் உதவ வேண்டும். பிள்ளையாரிடம் கேட்டேன். பிள்ளையார் கொடுத்தார். ஒரு தொழில் செய்தேன். பிறகு அந்த பிள்ளையார் கோவிலுக்கு மீண்டும் போனேன். பிள்ளையாரப்பனே, உன்னால் படித்தேன், உன்னால் தொழில் செய்தேன். இப்போது பார்ப்பவர்கள் அத்தனை பேரும் தொழில் செய்கிறாயே, எப்போது திருமணம் செய்து கொள்ளப் போகிறாய் என்று கேட்கிறார்கள். அதனால் எனக்கு ஒரு அழகான பெண் வேண்டும், அறிவும் திருவும் பொருந்திய பெண் வேண்டும். பிள்ளையாரிடம் கேட்டேன். பிள்ளையார் அதையும் கொடுத்தார்.
பிறகு ஒரு வருடம் கழிந்தது. மீண்டும் அந்த பிள்ளையாரிடம் போய் நின்றேன். இப்போது என்ன விண்ணப்பத்தோடு இவன் வந்திருக்கிறான் என்று பிள்ளையார் பார்த்தார். உன்னால் படித்தேன், உன்னால் தொழில் செய்தேன், உன்னால் அழகும் அறிவும் பொருந்திய மனைவியை அடைந்தேன். இப்பொழுது ஆண்டொன்று முடிந்த பின்னாலும் குழந்தை இல்லையா என்று எல்லோரும் கேட்கிறார்கள். எனக்கு குழந்தை வேண்டும் கேட்டேன், பிள்ளையார் அதையும் கொடுத்தான். நான் கேட்கிறேன், படிப்பு கேட்டேன் கொடுத்தான், தொழில் கேட்டேன் கொடுத்தான், மனைவி கேட்டேன் கொடுத்தான், மகன் கேட்டேன் மகள் கேட்டேன் கொடுத்தான். அதன் பிறகாவது அந்த பிள்ளையாரிடம் போய் நின்று, எனக்கு கொடுத்தது போதுமடா சாமி, என்னுடைய வீதியில் இருபத்தைந்து வயதான இளைஞன் கால்கள் சரியில்லாமல் நடக்க முடியாமல் முடங்கி கிடக்கிறான். அவன் எழுந்து நடப்பதற்கு நீதான் அருள் புரிய வேண்டும் பிள்ளையாரப்பனே. கேட்டு எனக்கு பழக்கமுண்டா? முப்பது வயது முடிந்தும் முதிர்கன்னியாகவே இருக்கிறாள் மகள் என்ற கவலையிலேயே என்னுடைய நண்பர் படுத்த படுக்கையாகிவிட்டார். அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்க நீதான் அருள் புரிய வேண்டும் பிள்ளையாரப்பனே. கேட்டு எனக்கு பழக்கம் உண்டா? அகதிகள் குறித்தும் அனாதைகள் குறித்தும் துயருற்றவர்கள் குறித்தும் நோயுற்றவர்கள் குறித்தும் பிரார்த்தனை செய்து எனக்கு பழக்கமுண்டா? இவ்வளவு கிடைத்த பின்னாலும் அந்த பிள்ளையாரிடம் போய் நிற்கிறேன். படிப்பு கேட்டேன் கொடுத்தான், தொழில் கேட்டேன் கொடுத்தான், மனைவி கேட்டேன் கொடுத்தான், மகன் கேட்டேன் மகள் கேட்டேன் கொடுத்தான். பிறகு போய் என்ன கேட்பேன்? என்ன கேட்பேன்? என் மகன் நன்றாக படிக்க வேண்டும், என் மகனுக்கு நல்ல வேலை வேண்டும், என் மகனுக்கு நல்ல மனைவி வேண்டும். அத்தோடு விடுவேனா? பிறகு என் பேரன் படிக்க வேண்டும். இப்படி செக்கு மாடு சுற்றுகிற இடத்தில் சுற்றுவதைப் போல சுயநல வட்டத்திற்குள்ளேயே சுற்றி சுற்றி சீரழிப்பவன்தான். இதைத்தான் பெர்னாட்ஷா அழகாகச் சொன்னார். சாதாரண மனிதர்கள் இறைவனுக்கு முன்னால் போய் நின்று பிரார்த்திப்பது கிடையாது, பிச்சை எடுக்கிறார்கள். ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேசத்தே நின்ற நிமலனடி போற்றி, ஆராத இன்பமருளும் மலை போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேசனடி போற்றி. இவ்வளவு போற்றி சொல்லியிருக்கிறேனே, என்னுடைய விண்ணப்பத்தை நீ கொஞ்சம் தயவு செய்து பார். அந்த பிச்சைக்காகத்தான் இவ்வளவு போற்றிகளும். எனவே பிரார்த்தனை என்பது வேறு, பிச்சை என்பது வேறு. சக மனிதனுக்காக, சமூக நலனுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும்.